அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு மனிதன் வந்து இறைவன் கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து கேட்குறதெல்லாம் உன் காதில் விழுதா, ஏன் எனக்கு மட்டும் நீ தரமாட்டுற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இறைவன் சொல்கிறாரு, எப்படி வந்து உன்னுடைய மொபைலில் வைஃபை எல்லா இடத்துலும் பரவி இருப்பது போல தான் நானும் எல்லா இடத்துலும் பரவி இருக்கிறேன். அப்போது உன்னுடன் நான் கனெக்ட் ஆகிறதும் நீ என்னுடன் கனெக்ட் ஆகிறதுக்கும் ஒரு பாஸ்வேர்டு ஒன்று இருக்குது. பாஸ்வேர்டா? அது என்னது பாஸ்வேர்டு அப்படின்னு அந்த மனிதன் கேட்குறான். அப்போது அதற்கு இறைவன் சொல்கிறாரு, ஆழ்ந்த நம்பிக்கை வேண்டும். அப்போது நம்ம இறைவன் கிட்ட நம்ம கேட்குறோன்னா அது இறைவன் என்பது வந்து அல்லாவாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், இஸ்லாமியர் இருக்கலாம், இல்லை நம்ம இந்து மதத்தில் ஏதோ ஒரு சக்தி. ஆனால் அந்த சக்தி நம்மளை ஆட்டி படைக்கிறது. அந்த சக்தியிடம் நாம் கேட்க வேண்டும்னா ஆழ்ந்த நம்பிக்கை வேண்டும். நன்றி, வணக்கம்.